အမမာရိုင်းအလ္လာဟ်အရှင်မြတ်ကိုချီးမွမ်းပါ၏။စကြဝဠာရှိအရာအားလုံးကိုဖန်ဆင်းတော်မူသောအရှင်မြတ်။အဘယ်သူမျှရှရိယာမရှိ။စကြဝဠာကို

வாழ்கிற முஸ்லிம்கள் அவரது இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களையும் அவர்கள் மேற்கொண்ட தியாகத்தையும் இறைவனின் பாதையில் அவர்கள் ஆட்சியாரும் பணிகளையும் நினைவு கூறுகிறார்கள் அநேகமாக துல்கஞ்சிப்பிரை ஒன்றிலே இருந்து துல்கஞ்சிப்பிரை பத்தாவது நாளான இன்று வரை உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்களிலும் நெகராபுகளிலும் என் உலகத்தின் அனைத்து பொள்ளிவாசல்களிலும் இப்ராஹிம் என்கிற பெயர் சொல்லப்படாமல் ஒரு பொள்ளிவாசல் கூட உலகத்தில் இருக்க முடியாது அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாமின் தியாகம்தான் இன்றைக்கு தியாக திருநாள் என்று பெயர் வருவதற்கு காரணம்

உலகத்தில் ஒரு தனி மனிதரை ஒரு சமுதாயம் என்று அல்லாமல் சொல்லுவது அவர்களுக்கு மட்டும்தான் ஒட்டுமொத்தமாய் ஒரு சமுதாயம் சேர்ந்து எதை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஒற்றை ஆளாக இருந்து சாதித்து காட்டிய செம்மல் என்கிற அடிப்படையில் இப்ராஹிம் அலிகலாம் ஒரு முழுமைப்பட்ட சமுதாயமாக திகழ்கிறார்கள் உலகிற மக்களுக்கு இப்ராஹிம் அலி வைத்திருக்க அதனாட்கள் வரை இப்ராஹிம் அலிஸ்லாம் வருகிற வரை உலகத்தில் அறியப்படாத ஒரு மக்கா என்கிற திருநகரம் அவர்கள் மூலமாக வெடிச்சுக்கிற்கு வருகிறார் இப்ராஹிம் அலி உலகத்தில பல்வேறு தீன்கள் பல்வேறு சமயங்கள் இப்ராஹிம் எங்களுடையவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் குரானில் சொல்லுகிறார்கள் இப்ராஹிதிகள் எங்களுடையவர் என்று சொல்லுகிறார்கள் இப்ராஹிம் கிறிஸ்தவர்கள் எங்களுடையவர் என்று சொல்லுகிறார்கள் மக்களை என்சரா இப்ராஹிம் யூதர் அல்ல இப்ராஹிம் கிறிஸ்தவர் அல்ல வழக்கின் காரணி முஸ்லிம் ஆப்ராஹிம் அவரவர் தூய்மையான பரிசுத்தமான முஸ்லிம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் எங்களுடையவர் என்று எல்லா சமயங்களும் சொந்தம் கொண்டாடுகிற அளவுக்கு உலகத்தினுடைய சமயங்களுக்கு இடையில் மிகவும் பிரபலமானவர்கள் இப்ராஹிம் அலி அவர்கள் நாடு தொடர்ந்தார்கள் குடும்பத்தை தொடர்ந்தார்கள் ஒரு கட்டத்தில் அவர்கள் உயிரை துறப்பதற்கு தயாரானார்கள் இன்னொரு கட்டத்தில் உலகமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிற அவர்களுடைய தயாரானார்கள் இந்த வகையான தியாகங்களையும் சேர்த்து உள்ளடக்கியதுதான் தியாக திருநாள் ஈராக்கினுடைய அந்த பள்ளத்தாக்களை எல்லாம் கடந்து வருகிறார்கள் நீண்ட நாட்கள் பலஸ்தீனில வந்து தங்குகிறார்கள் மீண்டும் பலஸ்தீனில இருந்து குடிபெயர்கிறார்கள் மக்காரகருக்கு வருகிறார்கள் அன்றைய இஸ்லாமிய உலகின் பெரிய கேந்திரங்களாக இருக்கிற இராக்க பலஸ்தீன் மக்கா இந்த பகுதிகளிலும் ஒரு தீர்க்கு தரிசி அகரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் மட்டும்தான் நாடு துறந்தது மட்டுமல்ல எல்லா பலங்களையும் அல்லாஹவுக்காக துறந்தார்கள் தியாகம் செய்தார்கள் பதினாறு வயதிற்கும் உரெல்லாம் சேர்ந்தவர்களை நெருப்பு குண்டத்திலே போட முடிவெடுத்த போது பதினாறு வயதில் நெருப்பு குண்டத்தை ஏற்றுக்கொண்டு ஆடை உரியப்பட்ட நிலையில் ஹஸ்முன் அச்தா ஜென்மன் வக்கீல் என்ற தாரத மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நெருப்பு குண்டத்திலே விழ அந்த நெருப்பு பூஞ்சோலையாக மாறிப்போன வரலாறு புராணில இருக்கிறது அல்லாவதற்காக உலகத்திலே ஆடை உரியப்பட்ட காரணத்தால்

விருந்தோம்பலிலே தியாகம் கடைசியாக தன் உயிரை கொடுக்கிற தியாகம் உச்சகட்டமாக நாம் இன்றைக்கு எதற்கு கூடியிருக்கிறோமோ அந்த பொறுபாணி என்கிற தியாகம் தன்னுடைய மகனையும் அடுத்து பழி கொடுக்க முன் வருகிறார்கள் ஒரு விஷயத்தை உலகத்திற்கு சொல்லுகிறார்கள் உலகம் நிரந்தரம் அல்ல மனைவியும் மக்களும் நிரந்தரம் அல்ல கையில் இருக்கிற காசு பணங்கள் நிரந்தரம் அல்ல நம்மிடம் இருக்கிற எல்லாவற்றையும் விட நாம் கொண்டாட வேண்டியதும் நாம் சார்ந்திருக்க வேண்டியதும் அல்லஹாவிடம் மட்டும்தான் என்கிற மிக உயரிய சித்தாந்தத்தை உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் அதற்கு இப்ராஹிம் அலிளமான நம்முடைய சமுதாயத்திற்கான வழிகாட்டல்கள் கிடைத்தது போலவே இப்ராஹிம் அலிவிஸ்லாம் இடம் கிடைத்தது முதன் முதலாய் அல்லாஹரின் பெயரால் விருந்தோம்பல் செய்தவர்கள் அவர்கள் முதன் முதலால் கலவத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்து மறுசீரமைப்பு செய்து உலகத்திற்கு அர்ப்பணித்தவர்கள் இதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் முதன் முதலால் ரத்னா என்கிற விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் இதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் ாடி வளர்த்தல் மீசை கத்தரித்தல் மிசுவாக்க செய்தல் உள்ளிட்ட ஏராளமான இந்த உண்மத்தினுடைய சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கி வாழ்ந்த காரணத்தால் தான் வலுநெடிகளும் நீங்கள் ஓதுகிற போது இந்த வார்த்தையை பார்க்கலாம் இத்தபில் இப்ராஹிமின் சமுதாயத்தை நம்மை பார்த்து சொல்லுகிறான் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறான் அந்த அவர்களின் தியாகத்தை போற்றும் விதமாக இன்றைக்கு நாம் தியாக திருநாள் கொண்டாடுகிறோம் இரண்டு தந்தை மாறுகளினுடைய சொன்னத்து இந்த நாள் ஆம் அகரத்தி புராஹிம் அலைகலாம் நமக்கு ஆன்மீக தந்தை தமிழ்நாயக சங்கல்வார விலைகல்லும் நம்முடைய உயிரினும் வேறான தந்தை இந்த ரெண்டு தந்தைமார்களும் சேர்வது இந்த உலகத்திற்கு தந்த ஒரு அற்புதமான அமல் குர்பான்கிற அமல் அந்த அமலை நிறைவேற்ற உலகம் இன்றைக்கு நம்முடைய நாட்டில் தியாக திருநாளை கொண்டாடுகிறார்கள் எல்லாம் அல்லாஹ் சமுதாயத்திற்கான எல்லா பிரச்சனைகளை எதிர்வரும் நாட்களில் இந்த சமுதாயம் சந்திக்க இருக்கிற பல்வேறு சிரமங்களிலே இருந்து விடுதலையை அல்லாஹ் தந்துவானாக நாடு முழுக்க முஸ்லிம்களால் மேற்கொள்ளப்படுகிற இந்த ஐயா முத்தினி கூடிய நாட்களின் ஒருவா